இந்த முறை வந்து முக்குலத்தோர்கள் வந்து ஒன்று திரண்டிருக்காங்க. எந்த கட்சியில இருக்கன்றதெல்லாம் தாண்டி ஓபிஎஸ், டிடிவி, நயினார் நாகேந்திரன் போன்றவரை வந்து ஜெயிக்க வைக்கணுன்றதுல உறுதியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
ADMK-வை பொறுத்தளவுக்கு, அதிமுக தொண்டர்களை பொறுத்தளவுக்கு சமுதாய ரீசனா நம்ம பார்க்கணும்னா முடியவே முடியாது. அதைத்தான் முதலிருந்தே வந்து முக்குலத்தோர் என்னை காப்பாத்திடுவாங்கன்னா அதே மிகப்பெரிய முட்டாள்தனம். முக்குலத்தோர் எல்லா கட்சியிலுமே இருக்கிறார். திமுகவுல முக்குலத்தோர் இல்லையா? மற்ற இயக்கங்கள்ல முக்குலத்தோர் இல்லையா? ஏன் இவர்களை மட்டும் முக்குலத்தோர் பிரதிநிதியா பாக்குறாங்களா? தினகரனையோ ஓபிஎஸ்ஸையோ? எங்களுடைய பிளவுதான் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. இவர் ரெண்டாவது இடத்துல எதிர்கட்சியா இருக்கிறார். அப்ப ரெண்டாவது இடத்துக்கு வந்து ஒன்றும் பெருமைன்னு சொல்ல முடியாது. எதிர்கட்சியா உட்கார்ந்து என்ன சாதிக்க போறோம்? கிடையாது.
RB Udhayakumar வந்து அதிமுக உள்ளடி வேலை பார்த்தாரு, முக்குலத்தோர் அடிப்படையில ஓபிஎஸ் டிடிவிக்கு ஆதரவா செயல்பட்டாரு, அந்த ரெண்டு தொகுதியிலையும் அதிமுக சார்பில் பணமே கொடுக்கல அப்படின்றாங்க.
மொத்தத்திலே வந்து எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அத்தனை பேருமே உள்ளடி வேலை பார்த்திருக்கிறாங்க. அது RB Udhayakumar மட்டும் விதி விலக்கல். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் எல்லாருமே வந்து எடப்பாடிக்கு எதிரான வேலை தான் பார்த்திருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் கட்சி அலுவலகத்துல நடந்த அந்த புகைச்சல் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
அம்மாவோட சாட்டையை சுழற்ற தயாராயிட்டாரு, ஜெயலலிதா சாட்டை எடுக்க போறேன்றாங்க.
நான் என்ன, எடப்பாடிக்கு எதிராக அத்தனை முன்னாள் அமைச்சர் சாட்டை எடுத்துட்டா அப்ப எடப்பாடி யார் காப்பாத்துறதுன்னு நான் கேட்கிறேன்.
இப்ப கவுண்டர் சமுதாயமே வந்து எடப்பாடிக்கு எதிராக திரும்பிடுச்சு அப்படின்றாங்க. வேலுமணி, தங்கமணி, ராமலிங்கம், செங்கோட்டையன் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்றாங்க. செங்கோட்டையனுக்கும் அவருக்கும் ஒரு கோல்டு வார் போயிட்டு இருக்குன்றாங்க. என்ன நடக்குது சார்?
SP Velumani, Thangamani, Veeramani, இந்த மணிகள் குறிப்பு ஒரு பக்கம். அவங்க எல்லாம் வந்து பாஜகவினுடைய ரகசிய கூட்டாளிகள். பாஜகவுக்கு எதிராக நிற்கக்கூடியவர் தான், பாஜகவுடைய கொள்கைக்கு எதிராக நிற்கக்கூடிய திரு செங்கோட்டையன். அப்படின்ற போது இவளுக்குள்ளே பல குழப்பங்களை ஓடிக்கிட்டு இருக்கிறது. தங்கமணி, வேலுமணி எல்லாமே வந்து பாஜகவினுடைய சில்பர் செல். நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்க, அவங்களுக்கு பாஜகவோட கூட்டணி வச்சா அவங்களுக்கு சந்தோஷம். ஆனா எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மையினோட வாக்குகளை வாங்கிக்கிருவோம், பாஜக நம்மளை குழப்புது அப்படின்னு அவர் தனிச்சு நிக்கணும்னு பாக்குறாரு.
ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுக வந்து டிடிவி கையில போயிடணும் Annamalai சொன்னதுக்கு வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க, அது வந்து எடப்பாடி Annamalai யோட ரகசிய திட்டம், ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் இடையில சண்டை மூட்டுறதுக்காக இப்படி ஒரு பிளானை வந்து Annamalai பண்ணியிருக்காரு அப்படின்னீங்க. அது வந்து இப்ப வந்து புகைச்சலா மாறி இருக்கு. இப்போ
Annamalai அவர்கள் தேனியில பரப்புரையில் என்ன சொல்றாரு? 4ஆம் தேதிக்கு பிறகு வருகின்ற தேர்தல் ரிசல்ட்ல 4ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க, அதிமுக ஒட்டுமொத்த அதிமுகவும் டிடிவி பக்கம் வரும்னு சொல்றாரு. அப்பயே மிகப்பெரிய ஒரு தீயை வச்சு விட்டார். ஏன்னா அதிமுகவை அழிப்பேன்னு சொல்லிட்டு அதிமுகவில் இருக்கக்கூடிய இருந்த முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் காலி பண்ணக்கூடிய திட்டம் அவர் நடத்தி முடிச்சுட்டாருன்னு சொல்லுது.
அதிமுகவில் ஒரு பிரளயம் வெடிக்கும், அந்த பிரளயத்தின் மூலமாக அதன் பின்னாடி கடைசியா ஒற்றுமை ஏற்படும்ன்றீங்களா?
இப்ப எடப்பாடி பழனிசாமி விதைச்சது திணை கிடையாது, வினை. அந்த வினை கண்டிப்பா அது வினைதான் இருக்க முடியும். அதுக்கு பிறகு அனைவரும் ஒன்றுபடுவாங்கன்னா அந்த நம்பிக்கை இருக்கிறது.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் theni karnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சதீஷ், வணக்கம்.
சார், நீங்க சொன்னீங்க வந்து முக்குலத்தோர்லாம் ஓபிஎஸ் டிடிவிக்கு ஆதரவா இல்ல, முக்குலத்தோர்லாம் வந்து வெறுப்புல இருக்காங்க, கடுப்புல இருக்காங்க, ADMK-வை அழிக்க நினைச்ச பாஜக கூட்டணி வச்சதுனால யாருக்குமே பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்க. ஆனா வந்து வெளியில இருந்து பாக்குறவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த முறை வந்து முக்குலத்தோர்கள் வந்து ஒன்று திரண்டிருக்காங்க, எந்த கட்சியில இருக்கன்றதெல்லாம் தாண்டி ஓபிஎஸ், டிடிவி, நயினார் நாகேந்திரன் போன்றவரை வந்து ஜெயிக்க வைக்கணுன்றதுல உறுதியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க சார்? எது உண்மை?
இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, நம்ம 4ஆம் தேதி பார்த்துடலாமே ரிசல்ட்டை. அவ்வளவு ஒரு ஒற்றுமையா இருந்து இவர்கள் எல்லாம் ஆதரிக்கக்கூடிய மக்கள் அந்த மனநிலையில் இருக்காங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறாங்க? இப்ப திரு டிடிவி தினகரன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அதிமுகவினுடைய வேட்பாளர், இதுக்கு முன்னாடி அதான உண்மை. தேனிக்கு வரும்பொழுது அதிமுகவினுடைய வேட்பாளராக வந்தாரு. அதோடைய அம்மாவுடைய பிரச்சாரம் இருந்துச்சு, கட்சி ஒற்றுமையா இருந்துச்சு. அதனால ஒரு முறை வெற்றி பெற்றார், மறுமுறை தோல்வி அடைந்தார். அதே மாதிரி அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் வந்து சொந்த மாவட்டத்தை விட்டுட்டு எங்க போயிருக்கிறாரு? ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் போயிருக்கிறாரு. அந்த இடத்துல என்ன நம்பிக்கையில போயிருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். நிறைய நீங்க பேசிருக்கீங்க, உங்களுக்கே தெரியும். சமுதாயத்தின் அடிப்படையில் அந்த சமுதாய மக்கள் நம்மளை தாங்கி பிடிச்சிருவாங்கன்னு போயிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ADMK-வை பொறுத்தளவுக்கு, அதிமுக தொண்டர்களை பொறுத்தளவுக்கு சமுதாய ரீசனா நம்ம பார்க்கணும்னா முடியவே முடியாது. அதைத்தான் முதலிருந்தே வந்து முக்குலத்தோர் என்னை காப்பாத்திடுவாங்கன்னா அதே மிகப்பெரிய முட்டாள்தனம். முக்குலத்தோர் எல்லா கட்சியிலுமே இருக்கிறார். திமுகவுல முக்குலத்தோர் இல்லையா? மற்ற இயக்கங்கள்ல முக்குலத்தோர் இல்லையா? ஏன் இவர்களை மட்டும் முக்குலத்தோர் பிரதிநிதியா பாக்குறாங்களா? தினகரனையோ ஓபிஎஸ்ஸையோ இல்லையே. கட்சி ஒற்றுமையா இருந்தா அது அது என்னன்னா, தென் மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு முக்குலத்தோர் சமுதாயம் அதிக பங்கீடு இருக்கும் கட்சி ஒற்றுமையா இருக்கும் பொழுது. அது அந்த வாக்கு சதவீத அடிப்படையில அதிகமா இருக்கும். ஆனா இப்பதான் செதஞ்சு கிடக்கு. அதனால முக்குலத்தோரை நம்பி வந்தா அது தோல்வியில தான் முடியும்னு ஆரம்பத்துல இருந்து நம்ம பேசியிருக்கிறோம். அதனால ஜாதி ரீதியா அதிமுக தொண்டை சிந்திக்கிறானான்றது சிந்திக்கல இந்த தேர்தல். ஜாதி ரீதியால யாரையும் சிந்திக்கல. அதே மாதிரி கொங்கு மண்டலத்தை எடுத்தாலும் சாதி ரீதியா சிந்திக்கல. தொண்டர் அதிமுகவினுடைய கடக்கோடி தொண்டர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா நம்ம திமுக எதிர்கொள்ளலாம்னு சொல்றாங்க. ஒற்றுமைக்கு வழி சேர்க்கிறதுக்காக தொடர்ச்சியா வந்து சின்னம்மா வந்து அந்த முயற்சியில் இருக்கிறாங்க. இவங்க தான் வந்து அந்த வழிக்கு யாரும் வர்ற மாதிரி இல்லை. ஓபிஎஸ் வர்ற மாதிரி இல்லை, டிடிவி தினகரன் வர்ற மாதிரி இல்லை, எடப்பாடி பழனிசாமி கம்பெனி முழுசாவே நாங்க வரமாட்டோம், நாங்க தான் அதிமுக அப்படின்னு சொல்லும் போது இந்த தேர்தலுடைய முடிவுக்கு பிறகு பாருங்க. இப்ப தேர்தல் முடிவு வரணும். ஏன்னா நான் சொல்றதெல்லாம் பொய்யால மாறாது. ஏன்னா கள நிலவரத்தை உங்ககிட்ட நிறைய சொல்லியிருக்கேன் நான். அதனால எவ்வளவு எதிர்ப்புகள் வந்துச்சு. கள நிலவரம் சரியில்லை அப்படின்ற போது இவங்க புரிஞ்சுக்கணும். நம்ம அடுத்து 4ஆம் தேதி பேசத்தானே போறோம் சதீஷ். ஏன்னா இப்ப நான் என்ன சொல்லணும் அதுதான் நடக்க போகுது. அதனால இவங்க தோத்து போவாங்க அப்படின்னு சொல்றது சந்தோஷப்பட்டு சொல்லல, வருத்தப்பட்டு தான் சொல்றேன். நான் தொடர்ச்சியா என்ன சொல்ல வரேன், டிடிவி தினகரன் வந்து தோற்பதனால் அவர் வந்து பின்தாங்கி 3வது இடம் 2வது இடத்துக்கு போறதுனால நான் சந்தோஷப்படுவேனா கிடையாது, வருத்தப்படுவேன் நான்.
அவங்க ரெண்டாவது இடத்துக்கு போறதே வெற்றி தானே சார். அவங்கள பொறுத்தவரை ஓபிஎஸும் டிடிவியும் ரெண்டாவது இடத்துக்கு வந்து ரெட்டையில மூணாவது இடத்துக்கு போச்சுனாலே அவங்களோட இருப்ப பிரசன்ஸை காமிச்சிட்டாங்க, அவங்களோட பவரை காமிச்சிட்டாங்கன்ற மாதிரி தானே அர்த்தம்.
இல்ல, ரெண்டாவது இடத்துக்கு வர்றதெல்லாம் பெரிய விஷயமா செஞ்சிட முடியாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவரா வந்திருக்கிறதே பெரிய விஷயம் நம்ம பேசிக்கோம். ஏன்னா மறுபடியும் அதிமுக ஆட்சி வரணும்னு தான் மக்கள் நினைச்சாங்க, பொதுமக்களே அதான் நினைச்சாங்க. திமுக விரும்பல. எங்களுடைய பிளவுதான் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. இவர் ரெண்டாவது இடத்துல எதிர்கட்சியா இருக்கிறார். அப்ப ரெண்டாவது இடத்துக்கு வந்தது ஒன்றும் பெருமைன்னு சொல்ல முடியாது. எதிர்கட்சியா உட்கார்ந்து என்ன சாதிக்க போறோம்? கிடையாது. தொடர்ச்சியா அதிமுக ஆட்சியில் இருந்தா மக்களுக்கு நலத்திட்டங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் ஒற்றுமையா இருக்குன்னு தான் மக்களே நினைச்சாங்க. அதை கேட்காம தான் சுயநலமா சிந்திச்சு எதிர்கட்சி தலைவர் உட்காந்துருக்காரு. அப்ப எதிர்கட்சி அந்த வாக்கு சதவீதத்தை மட்டும் வாங்கினா அது நல்லதா, நல்ல விஷயமான்னு கேட்கணும். வாக்கு சதவீதத்தை மட்டும் நம்ம ரெண்டாவது இடம் மூணாவது இடம் போறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை இல்ல? நம்ம அங்கீகாரம் ஆகணுமா இல்லையா?
இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா? RB Udhayakumar வந்து அதிமுக உள்ளடி வேலை பார்த்தாரு, முக்குலத்தோர் அடிப்படையில ஓபிஎஸ் டிடிவிக்கு ஆதரவா செயல்பட்டாரு, அந்த ரெண்டு தொகுதியிலையும் அதிமுக சார்பில் பணமே கொடுக்கல அப்படின்றாங்க. உண்மையா?
மொத்தத்திலே வந்து எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அத்தனை பேருமே உள்ளடி வேலை பார்த்திருக்கிறாங்க. அது RB Udhayakumar மட்டும் விதி விலக்கல்ல. நான் என்ன சொல்ல வரேன், டோட்டலா இருக்கக்கூடிய முன்னாள் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள், அதே போல தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் எல்லாருமே வந்து எடப்பாடிக்கு எதிரான வேலை தான் பார்த்திருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் கட்சி அலுவலகத்தில் நடந்த அந்த புகைச்சல். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். 75% பேர் கட்சிக்கு துரோகம் பண்ணியிருக்கிறீங்க, நம்பிக்கை இல்லை, வேலை பார்க்கலன்னு அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார். அப்படின்ற போது RB Udhayakumar மட்டும் இல்லை, டோட்டலா இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாமே வந்து உள்ளடி வேலை பார்த்திருக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடியோட போக்கு சரியில்லை. ஏன்னா அவங்களும் ஆலோசனை, இப்ப உங்களை நம்பி முன்னாள் அமைச்சர்களோட உங்க கூட இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆலோசனை கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி நான் வந்து அம்மா மாதிரி இருக்கிறேன், நான் ஒண்ணு சொன்னா சொன்னது அப்படின்னு அவரு புதுசா ஒரு ஸ்டைல கொண்டு வராரு. அதனால மிகப்பெரிய குழப்பம்.
சாட்டையை சுழற்ற தயாராயிட்டாருன்றாங்களே,
எப்படிங்க?
அம்மாவோட சாட்டையை சுழற்ற தயாராயிட்டாரு, ஜெயலலிதா சாட்டை எடுக்க போறாருன்றாங்க.
இல்ல, அவருக்கு எதிராக எல்லாருமே சாட்டையை சுழட்டிட்டா என்ன ஆவார் அவர்? அவருக்கு எது என்ன ஆவார்? நான் என்ன, எடப்பாடிக்கு எதிராக அத்தனை முன்னாள் அமைச்சர் சாட்டை எடுத்துட்டா அப்ப எடப்பாடி யார் காப்பாத்துறதுன்னு நான் கேட்கிறேன்.
அது போன்ற ஒரு சூழல் தான் இங்க இருக்குங்களா? இப்ப கவுண்டர் சமுதாயமே வந்து எடப்பாடிக்கு எதிராக திரும்பிடுச்சு அப்படின்றாங்க. வேலுமணி, தங்கமணி, ராமலிங்கம், செங்கோட்டையன் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்றாங்க. செங்கோட்டையனுக்கும் அவருக்கும் ஒரு கோல்டு வார் போயிட்டு இருக்குன்றாங்க. என்ன நடக்குது சார்?
செங்கோட்டையனை பொறுத்த அளவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல அமைச்சரவையில பொறுப்பு வகித்தவர், நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி மூத்த அமைச்சர்ல அதுதான் பழைய ஆட்களை திண்டுக்கல் சீனிவாசன், செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் மிக சிறப்பாக இருந்தவங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலகட்டத்திலேயே. அப்ப அம்மாவெல்லாம் கட்சிக்குள்ள வரல, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது செங்கோட்டையன் நல்ல பவர்ல இருக்கும்போது கொங்கு மண்டலத்துல ஒரு முக்கிய தளபதியா இருக்கும் பொழுது அன்னைக்கு யாரு? சிலுவம்பாளையம் பழனிசாமி, சிலுவம்பாளையத்தோட கிளை கழக செயலர். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க அந்த காலகட்டத்துல இந்த சிலுவம்பாளையத்துல சொத்து தகராறுல இரட்டை கொலை நடக்குது. இரட்டை கொலை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். கொடநாடு கொலை வழக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அப்ப அந்த டயத்துல வந்து திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அதிமுகவினுடைய கிளைக்கழக செயலாளர் இருக்காரு யாரு? எடப்பாடி பழனிசாமி, சிலுவம்பாளையத்துல. அப்படி இருக்கும் பொழுது அன்னைக்கு செங்கோட்டையை நினைச்சிருந்தா அன்னைக்கு கொலைகேஸ்ல மாட்டி ஆயுள் கைதா மாதிரி இருப்பார், அரசியல் வாழ்வு இல்லாம போயிருக்கும். செங்கோட்டையன் தான் காப்பாத்தினார். அது வரலாறு. ஏன்னா கிளைக்கழக செயலாளர், அது திமுக அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு வழக்கு, கொலை வழக்கு. இந்த வழக்கு வந்து எப்படியாவது இந்த கட்சிக்காரன்ற அடிப்படையில, ஒரு கிளைக்கழக செயலாளர் அடிப்படையில அன்னைக்கு காப்பாத்தி அரசியல் வாழ்வு கொடுத்ததே திரு செங்கோட்டையன் தான். அதை வந்து எடப்பாடி பழனிசாமி மறந்துடுவாரு, நாங்க மறக்க மாட்டோம். எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு. அந்த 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 உண்மையான நிலவரம் முறை எங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் எல்லாத்தையுமே மறந்துடுவார் எடப்பாடி பழனிசாமி. ஆனா அதை கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். ஆக செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆர் காலகட்டத்திலையும் கொங்கு மண்டல தளபதியாக திகழ்ந்தவர். அதே போல அம்மா காலகட்டத்திலையும், நல்லா புரிஞ்சு, அம்மா காலகட்டத்திலையும் தளபதியாக திகழ்ந்தவர் தான். அப்ப அவருக்குண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி அங்க இல்லை. ஏன்னா அங்கே 3-4 குரூப்பா இருக்கு. எஸ்பி வேலுமணி, தங்கமணி, வீரமணி, இந்த மணிகள் குரூப் ஒரு பக்கம். அவங்க எல்லாம் வந்து பாஜகவினுடைய ரகசிய கூட்டாளிகள். பாஜகவுக்கு எதிராக நிற்கக்கூடியவர் தான், பாஜகவுடைய கொள்கைக்கு எதிராக நிற்கக்கூடிய திரு செங்கோட்டையன். அப்படின்ற போது இவளுக்குள்ளே பல குழப்பங்களை ஓடிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் தொடர்ச்சியாக வந்து நான் என்ன சொல்ல வரேன், ஆரம்ப கட்டத்திலிருந்தே கொங்கு மண்டலத்துக்கு என்ன வெற்றியை கொண்டு வந்தாரு சொல்லுங்க பார்ப்போம். இடைத்தேர்தல் என்ன நடந்துச்சு? இடைத்தேர்தல் என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியும் தெரியுமா? 67,000 8,000 சில்லறை வித்தியாசத்துல ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயிக்கிறார் அப்படின்னா அப்ப எப்படி இருக்கு? நீங்க பொதுச் செயலாளர் ஆன பிறகு அப்ப கொங்கு மண்டலத்துல அப்ப என்ன இருக்கு? மக்கள் கொங்கு மண்டலத்துல பூராமே எடப்பாடி பழனிசாமிக்கு சப்போர்ட்டாவும் இந்த மணிகள் குரூப்புக்கு சப்போர்ட்டாவா இருக்காங்க இல்லையே? அப்படின்ற போது தொடர்ச்சியா வந்து நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி, இவங்க அதிகாரத்தில் இருக்கும் போது கிராமப்புற உள்ளாட்சியில தோல்வி. அப்ப கொங்கு மண்டலத்துல அங்குள்ள தளபதிகள் வேலை செய்யலன்னு அர்த்தம். நகர்ப்புற உள்ளாட்சியிலே தோல்வி. அப்ப கொங்கு மண்டல முன்னாள் அமைச்சர் யாருமே வேலை பார்க்கலன்னு அர்த்தம். ஏன்னா எடப்பாடி தலைமை பிடிக்கலன்னு அர்த்தம். அதை வெளியே சொல்ல மாட்டாங்க, நாங்க சொல்லுவோம் பச்சையா. ஏன்னா எடப்பாடியை பிடிக்காம தானே தொகுதி பக்கத்துல போய் இப்ப நான் ஒரு தலைமை நல்லா தலைமையா இருந்து அந்த தலைமை அனைவருக்கும் அவங்க சம்மதமா ஏத்துக்கிட்டா தான் மனப்பூர்வமா வேலை வைப்பாங்க. அப்ப தலைமை சரியில்லை என்பதை அவங்க அந்த வேலையிலே காமிக்கிறாங்க. அதுதான் நடந்து முடிஞ்சிருக்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தலில். இந்த தலைமை சரியில்லைன்னு இருக்க தளபதிகள் வேலை செய்யல, அதை ஒப்புக்கொண்டுகிட்டாங்க. அதனால அங்குள்ள பிரச்சனைகள் வந்து லேசிலே முடியாது. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நீங்க. அதான் சொன்ன பாருங்க, முதலமைச்சர் பதவியை யாரு கொடுத்தா? எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னமா கொடுத்தாங்க. ஆனா ஆரம்பத்துல விதையிட்டது யாரு? ஒரு கிளைக்கழக செயலாளரை காப்பாற்றி மறுபடியும் அரசியல் வாழ்வு கொடுத்ததே செங்கோட்டையன் தான். அது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. கொலை வழக்குல காப்பாற்றி ஒரு கிளைக்கழக செயலாளர் இருக்கும் போது கொலை வழக்கு நடக்குது. அந்த கொலை வழக்கில காப்பாற்றி அன்னைக்கு அவர் ஒரு முன்னாள் அமைச்சர், எதிர்கட்சியில அந்தஸ்துல இருக்கிறாங்க, எம்எல்ஏ இருக்கிறாரு, அந்த கொங்கு மண்டல பொறுப்பாளராக இருக்கிறாரு. அப்படின்ற போது அவர் போய் காப்பாத்துறாரு. அதை நினைச்சு பார்க்கணும் எடப்பாடி பழனிசாமி. அவர் ஏதாவது யாரையுமே நினைச்சு பார்க்க மாட்டாரு. அதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு சதீஷ், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அதிமுக கூட, எடப்பாடி தலைமையிலான அதிமுக.
தங்கமணி வேலுமணியும் இப்ப எடப்பாடிக்கு எதிராக தான் இருக்காங்களா?
கண்டிப்பா அதுல எந்த மாற்றம் இல்லை.
ஓகே.
ஏன்னா இல்ல தங்கமணி வேலுமணி எல்லாமே வந்து பாஜகவினுடைய சில்பர் செல். நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்க, அவங்களுக்கு பாஜகவோட கூட்டணி வச்சா அவங்களுக்கு சந்தோஷம். ஆனா எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மையினோட வாக்குகளை வாங்கிக்கிருவோம், பாஜக நம்மளை குழப்புது அப்படின்னு அவர் தனிச்சு நிக்கணும்னு பாக்குறாரு. அப்படின்ற போது பாஜகவோடு கூட்டணி வச்சாதான் நம்ம பாதுகாப்பா இருக்க முடியும்னு தங்கமணி வேலுமணி இந்த மணிகள் குரூப் எல்லாம். ஏன்னா சாதாரணமா வீரமணி எடுத்துக்கங்க, ஒரு பீடி தொழிலாளியுடைய மகன் இன்னைக்கு பலாயிரம் கோடிக்கு சொத்துக்காரன். பீடி தொழிலாளி மகன் தான் வீரமணியோட வரலாறு. அதே மாதிரி எஸ்பி வேலுமணி ஒரு சாதாரணமா ஒரு கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளர், வார்டு பொறுப்பாளர். அவங்க அம்மா என்ன வேலை பார்க்கறாங்க, சத்துணவு பொறுப்பாளர், இவ்வளவுதான். இன்னைக்கு பலாயிரம் கோடிக்கு சொத்தோட உரிமையாளர். அப்படின்ற போது நம்ம பாஜகவை எதிர்த்துட்டா அடுத்த நடவடிக்கை திகார் ஜெயிலு தான். அதனால நம்ம வந்து பாஜகவை எதிர்க்க கூடாது, பாஜக கூட்டணி வைப்பு தான் நல்லது அப்படின்னு இவங்களுடைய பிடிவாத குணம் இருந்துச்சு. அதை முறியடிச்சதுனால அதுலயும் பிரச்சனை, அதுலயும் பிரச்சனை. அதனால எடப்பாடி பழனிசாமி பக்கம் அத்தனை பேரும் சவுக்கிய முருட்டிக்கு நிக்கிறானுவ, சவுக்கிய முறுக்கி நிக்கிறானு எடப்பாடியை நோக்கி. அப்ப அவர் சாட்டை எடுக்கிறத காட்டிலேயே அத்தனை பேருமே சாட்டை எடுத்து நிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி வரி வரியா வரியறதுக்கு.
ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுக வந்து டிடிவி கையில போயிடணும் Annamalai சொன்னதுக்கு வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க, அது வந்து எடப்பாடி Annamalai யோட ரகசிய திட்டம், ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் இடையில சண்டை மூட்டுறதுக்காக இப்படி ஒரு பிளானை வந்து Annamalai பண்ணியிருக்காரு அப்படின்னீங்க. அது வந்து இப்ப வந்து புகைச்சலா மாறி இருக்கு. இப்ப ஓபிஎஸ் சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, டிடிவி ஆல்ரெடி கட்சி வச்சிருக்காருல்ல, அப்படி இருக்கப்ப அவர் பேரை எதுக்கு சொல்லணும், எங்க ஐயா கையில தான் கட்சி வரும், ஜூன் 4க்கு அப்புறம் டிடிவி கைக்கு போகாது, எங்க ஐயா கட்சிக்கு தான் கைக்கு தான் வரும் அப்படின்றாங்க. சோ இது வந்து எங்க போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
நான் என்ன சொல்ல வரேன், இல்ல ஓபிஎஸோட ஆதரவாளர்களுடைய எண்ணங்கள் அன்னைக்கு அதைத்தான் உங்ககிட்ட சொன்னேன் நானு. Annamalai அவர்கள் தேனியில பரப்புரையில் என்ன சொல்றாரு, 4ஆம் தேதிக்கு பிறகு வருகின்ற தேர்தல் ரிசல்ட்ல 4ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க அதிமுக ஒட்டுமொத்த அதிமுகவும் டிடிவி பக்கம் வரும்னு சொல்றாரு. அப்பயே மிகப்பெரிய ஒரு தீயை வச்சு விட்டார். ஏன்னா தேனி மாவட்டத்துல அண்ணன் ஓபிஎஸோட ஆதரவாளர்கள் தான் வந்து இவருக்கு தீவிரமா வேலை பார்க்கறாங்க. எப்ப நம்மளை நம்பி வந்திருக்கிறாரு, நான் வேற மாவட்டத்துக்கு போயிட்டு அவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு அவர் நம்பிக்கையை ஆட்களை விட்டுட்டு போகும்போது அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சொல்லிட்டு போயிடுறாரு, டிடிவி பக்கம் தான் வரும் அப்படின்னு. ஆனா அவங்க என்ன நினைப்பு மனசுல வச்சிருப்பாங்க. இப்ப என்னைய பொறுத்த அளவுக்கு, நான் இப்போ ஒரு அரசியல் விமர்சகா இருந்தாலும் என்னைய பொறுத்த அளவுக்கு அதிமுக ஒன்றுபட வேண்டும், சின்னமா தலைமையேற்க வேண்டும் நாங்க நினைக்கிறோம். ஏன்னா அதிமுகவை பொறுத்த அளவுக்கு தகுதியான தலைமை வேணும் நாங்க நினைக்கிறோம். அதே மாதிரி ஓபிஎஸோட ஆதரவாளர்கள் என்ன நினைப்பாங்க, அண்ணன் 3 முறை முதலமைச்சரா இருந்தவர், தொடர்ச்சியா அமைச்சரா இருந்தவர், அவர் தான் கட்சிக்கு தலைமை, அவங்களுடைய ஆசை, அவங்களுடைய விருப்பம். அந்த இடத்துல போய் தேர்தல் டயத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணி விட்டு போயிட்டார். அது யாருக்கு வீழ்ச்சி? தினகரனுக்கு வீழ்ச்சி. அப்படின்ற போது அதே பிரச்சனை அங்கேயும் ஓடும், ராமநாதபுரம் தொகுதியிலும் ஓடும், அங்கேயும் அமமுக இருக்கு. அப்ப அது வந்து பிஜேபி பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், அதாவது மத்தியில் ஆளக்கூடிய மேல இருக்க மேல்மட்ட தலைவர்கள் என்ன செய்யறான்னு தெரியாது. Annamalai பயங்கரமான ஒரு வேலைகள்லாம் பண்ணி விட்டு தான் இருக்கிறார். ஆகவே அதிமுகவை அழிப்பேன்னு சொல்லிட்டு அதிமுகவில் இருக்கக்கூடிய இருந்த முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் காலி பண்ணக்கூடிய திட்டம் அவர் நடத்தி முடிச்சுட்டாருன்னு சொல்லுவேன்.
அப்படி சொன்ன Annamalai வந்து இப்ப என்ன சொல்றாருன்னா, 2026ல பாஜக ஆட்சின்னு 500 நாள் தான் இருக்கு, எல்லாம் உஷார் ஆகுங்க, ரெடி ஆகுங்க அப்படிங்கிறாரு. அப்ப திரும்ப பாஜக ஆட்சின்னா இவங்களோட நிலைமை எல்லாம் என்ன, ஓபிஎஸ் டிடிவி நிலைமை என்ன, அப்ப யார் முதலமைச்சர் வேட்பாளர், அப்படி பல குழப்பம் இருக்கே.
இது எங்களை பொறுத்தளவுக்கு தொண்டர்களுடைய எண்ணங்கள்லாம் நான் தொடர்ச்சியா சொல்லிட்டு வரேன். தொண்டர்கள் யாரை பார்த்தும் பயப்பட வேணாம், யாரை பார்த்து அஞ்ச வேணாம். நம்ம எல்லாம் வந்து நல்லதோ கெட்டதோ பிரிஞ்சிருக்கிறாங்க. அனைவரும் ஒன்றுபட்டு ஒருத்தவங்களுடைய ஆலோசனையை கேட்டு நம்ம அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்திச்சா கண்டிப்பா நம்ம ஒரு அதிமுக அதிகாரத்துக்கு வரும்னு தான் நம்ம நினைக்கிறோம். மறுபடியும் மறுபடியும் வந்து அணி அணியா அணி அணி இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு அணியா தான் நான் பாக்குறேன். அந்த அணிக்குள்ள பல அணிகள் இப்ப உருவாக போகுது. அதெல்லாம் யார் பண்றா? உங்களுக்கு வெட்டா வெளிச்சமா தெரியுது, பிஜேபி தான் இதெல்லாம் நடத்துது அப்படின்னு தெரியுது. இப்ப பாருங்க, பிஜேபியை பிடிக்காது யாருக்கு? செங்கோட்டையனுக்கு. அப்ப செங்கோட்டையனை ஒதுக்குறாங்க யாரு? இந்த மணிகள் குரூப்பு. எடப்பாடியை கையில் எடுத்து செங்கோட்டையனை அவரை வந்து எந்த ஒரு ஆலோசனை பண்றது கிடையாது, அவருக்கு உண்டான மரியாதையை கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி இப்ப நிலைமை என்ன? எடப்பாடி பழனிசாமி ஒதுக்க திட்டமிடுறாங்க இந்த மணிகள் குரூப்பு. இப்ப இருக்கக்கூடிய அந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் அத்தனை பேருமே சேர்ந்து ஒரு அணியா சேர்ந்து இருக்கிறாங்க. இன்னும் நிறைய நிறைய நம்ம பரபரப்பா பேசதான் போறோம்.
ஆனா செங்கோட்டையன் பாஜகவுக்கு போக போறாரு, செங்கோட்டையன் பாஜக தலைவராக போறாருன்னு சொல்றாங்களே சார்.
இந்த எடப்பாடி கம்பெனிக்குள்ள
நீங்க வேணா செங்கோட்டையன் பாஜக இருக்கிறாருன்றீங்க.
இல்ல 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 செங்கோட்டையன் ஒரு காலகட்டத்திலையும் பாஜகவுக்கு போக மாட்டார். அவர் வந்துங்க என்னைக்கே போயிருக்கலாம். அம்மா காலகட்டத்துல அவருக்கு எத்தனை பிரச்சனைகளா வந்துச்சு, நல்லா எத்தனை பிரச்சனை வந்து அத்தனை பிரச்சனை வந்தும் கூட கட்சி மாறல, ஒதுக்கி வச்சு அம்மாவே ஒதுக்கி வச்சாங்க. அவங்க குடும்ப பிரச்சனை வந்துச்சு, அம்மாவே ஒதுக்கி வச்சாங்க, அமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்கினாங்க. அந்த டயத்துல போகாம இப்ப என்னதுக்கு போறாரு? ஏன்னா அவருடைய ஆளுமே அவருக்கு தெரியும். ஏன்னா ஒரு காலகட்டத்துல மிகப்பெரிய ஒரு கொங்கு மண்டலத்தினுடைய அதிமுக தூணாக இருந்தவர். அப்படி போக மாட்டார் அவர். அவரை பொறுத்தளவுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து அவர் பிஜேபியினுடைய எதிர்ப்பாளர், பிஜேபியினுடைய தீவிர விசுவாசி யாருன்னா இந்த மணிகள் குரூப்பு தான். இப்ப இவங்க எது பிளான் பண்ணி எடப்பாடி பழனிசாமியோட அந்த அதிகாரத்தை புடுங்குறதுக்கோ இந்த இரட்டையிலேயே முடக்கிறதுக்கோ வேற ஏதாவது திட்டங்கள் நடக்கலாம், நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த தேர்தலை தெரிஞ்சு போகும்ல. அவருக்கு தெரிஞ்சு, எடப்பாடி பழனிசாமிக்கே தெரிஞ்சு போச்சே. தலைவர் அப்படி பேசலாமா? எல்லாரும் எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதை நீ பண்ண துரோகம் உன் கூட இருக்க உனக்கு பண்ணிருக்கான். இதுல என்ன வியந்து பார்க்கணும் நம்ம? நீங்க என்ன பண்ணீங்களோ அதை உன் கூட இருக்கவங்க பண்ணிருக்கிறாங்க.
ஓபிஎஸ் அணிலையும் இப்ப இன்னொரு அணி உருவாக போகுது அப்படின்றாங்க. அவர் எடப்பாடி எதிர்ப்புல வந்து ஓபிஎஸ் ஸ்ட்ராங்கா இல்ல, அதனால வந்து புகழேந்தி, ஜேசிடி பிரபாகர், கூப்பா கிருஷ்ணன் எல்லாம் சேர்ந்து கேசி பழனிசாமியோட சேர்ந்து இன்னொரு அணியை உருவாக்கி எடப்பாடி எதிர்ப்பை வந்து நோக்கமா கொண்டு செயல்பட போறாங்க அப்படின்றாங்களே.
இல்ல இல்ல, அண்ணன் புகழேந்தி எனக்கு நல்ல நண்பர், நல்லா வந்து நான் என்ன சொல்ல, நல்லா போராடக்கூடிய ஒரு தளபதி தான். ஓபிஎஸ்க்கு அதான் சொல்ல பாரு, டெல்லி அளவுக்கு போய் வழக்குகளை சந்திக்கிறவர், ஒரு நல்ல ஒரு கள போராளி. அவருடைய நிலை, அவருக்குன்னு ஒரு நிலை இருக்கும்ல. அப்ப தினகரன் அணியிலிருந்து வெளியில வந்தவர், என்னை மாதிரி தினகரன் அணியிலிருந்து வெளியே வந்தவர், மறுபடியும் தினகரன் கூட்டு, அப்ப தினகரனுக்கு வாக்கு சேகரிக்கணும். பல விஷயங்கள் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துச்சு, வந்திருக்கு. அதனால இன்னும் அவங்க தனி அணி அமைச்சு என்ன சாதிக்க போறாங்க? எத்தனையோ அணியா கிடக்கும். நம்ம இன்னும் வந்து அண்ணன் புகழேந்தி தலைமையில ஒரு அணி அமைச்சாலும் சரி, எத்தனை அணி அமைச்சாலும் இப்ப அதிமுக தொண்டை யாரும் ஏத்துக்க மாட்டான். இந்த அணி அணியெல்லாம் ஒண்ணு சேர்ந்தா மட்டும்தான் அதிமுக தொண்டை சுறுசுறுப்பா வேலை பார்த்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல ஒரு நம்ம வந்து ஒரு அதிகாரத்துக்கு வர முடியும். நம்ம அணிய அணிய அமைச்சு எதிர்ப்பத்தான் பதிவு பண்ண முடியும். நம்ம களத்தில் நிற்க முடியாது, மக்கள் அங்கீகாரம் பெற முடியாது. நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்தா வேண்டாம் சாதிக்கும். இதுதான் எங்களுடைய தொடர்ச்சியான கருத்து. சின்னமா அவர்களும் அதைத்தான் சொல்றாங்க. நம்ம அணி அணியா இருந்து நம்மளுக்குள்ளே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா எதிரிக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கான் தொடர்ச்சியா.
ஓகே.
அப்ப அதை புரியறதுக்கு உண்டான தன்மைகள் இவர்கிட்ட இல்ல, அதை புரிஞ்சு பார்க்கக்கூடிய தன்மைகள் இல்ல. பதவி வெறி, பண வெறி, பதவி வெறி, இது மட்டும்தான் உங்ககிட்ட ஓடிட்டு.
ஓபிஎஸ்க்கு வந்து 15 சீட்டு வரைக்கும் கொடுக்க பாஜக தயாரா இருந்துச்சு. ஆனா அவர் தான் ஒரு சீட்டு போதும்னு குறைச்சிக்கிட்டாரு. அதே போல வந்து எடப்பாடிக்கு எதிராக, இரட்டலைக்கு எதிராக வந்து பி ஃபார்ம் கொடுக்க சொல்லி பாஜக தரப்புல நிர்பந்திச்சாங்க. ஆனா அதையும் வந்து ஓபிஎஸ் வேணான்ட்டாரு அப்படின்றாங்க. அவர் எடுத்த முடிவை எப்படி பாக்குறீங்க? மோதி பாக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டா இவரும் பி ஃபார்ம் கொடுத்து இரட்டலையை முடக்கிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஓபிஎஸ் எடுத்த முடிவு கரெக்ட் தான் நினைக்கிறீங்களா? ஆனா இரட்டலை எதிர்த்து தான் நிக்கிறாரு எனிவே, அதனால கேக்குறேன்.
ஆமா, ரெட்டையில எதிர்த்து தான் நிக்கிறாரு. இப்ப முறைப்படின்னு பார்த்தா அதிமுக இப்ப யாருகிட்ட இருக்கு? நீதிமன்ற முறைப்படி, தேர்தல் ஆணைய முறைப்படி அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கு. ஏன்னா இரட்டையிலை எதிர்த்து போட்டியிட்ட வரலாறு அண்ணன் ஓபிஎஸ்க்கு இந்த தேர்தலில் வந்துடுச்சு. அதான உண்மை. ஏன்னா போன இடைத்தேர்தலை நாங்க ஒதுங்கிறோம்னு ஒதுங்கிட்டாங்க. ஆனா இந்த தேர்தல் அதை கூட செஞ்சு உன் பலம் என்னன்னு காமிச்சிருக்கலாம், உன் பணத்தை நிறுவி பாத்துக்கலாம் இந்த தேர்தல் அப்படின்னு நீங்க அமைதி காத்திருந்தாலும் மக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் இன்னும் நல்ல பேர் வரும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். ஆனா இரட்டைலைக்கு எதிராக அவர் வந்து தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறாரு. பலாப்பழ சின்னத்துல ஜெயிச்சுட்டாருக்கும் அவருக்கு உண்டான மதிப்பு, அது அவருக்கு உண்டான அந்த மரியாதை என்பது கண்டிப்பா அது நிலைச்சு நிற்கும். தோத்துட்டாருக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம் தான் அது. அது வந்து மிக சொல்லவே முடியாது. அந்த நிலை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் ஓபிஎஸ் அவர்கள்.
இல்ல நீங்க சொல்றது ஒண்ணு, அவங்க என்ன சொல்றாங்கன்னா பாஜக 15 சீட்டு வரைக்கும் கொடுக்க தயாரா இருந்துச்சு அப்படின்றாங்க. அப்ப அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா 15 சீட்லயும் அவர் கண்டெஸ்ட் பண்ணி இன்னும் ப்ரூவ் பண்ணிருக்கலான்றது ஒண்ணு. இன்னொன்னு பி ஃபார்ம் இவர் கொடுத்து ரெட்டலையை முடக்கி இருக்கலான்றது ஒண்ணு. இந்த ரெண்டு வாய்ப்புமே இருந்து ஓபிஎஸ் ரெண்டையும் விட்டுட்டு வெறும் ஒரு தொகுதியில போட்டிடுறாரு. இதை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறேன். அவர் ரெட்டலையை முடக்கணும்னு முடிவு பண்ணிருக்கணுமா
இல்ல இல்ல முதல்ல என்ன இல்ல இல்லைங்க, அந்த ரெட்டலையை முடக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள்லாம் பண்ணுனாங்க, ஆகல. அதனால தன்னவாத நிரூபிங்க அப்படின்றது அவருக்கு ஒரு அழுத்தம் வந்துச்சு. முதல்ல உங்களை நிரூபிங்க, நீங்க எத்தனை சீட்டு கொடுத்தாலும் இப்ப பாஜக 15 சீட்டு கொடுத்ததுக்கு என்ன அடையாளம் இருக்கு? என்ன அடையாளம் இருக்கு? ஒண்ணும் இல்லையே.
சொல்றாங்க.
15 சீட்டு கொடுத்தாங்க வேண்டான்னு சொல்றது. அதான் லாஸ்ட் வரைக்கும் வந்து பிஜேபி ஓபிஎஸ்க்கு எத்தனை சீட்னு வெளியே சொல்லல, லாஸ்ட்ல தெரியுது ஒரு இடத்த ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். அதனால முதல்ல நீங்க உங்களை நிரூபிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் அவரை நிரூபிச்சுட்டாருக்கு உண்மையிலே வந்து மக்கள் மத்தியில அதிமுகவுக்கு தலைமை வகிக்க இவருக்கு உரிமை இருக்குப்பான்னு ஒரு உரிமை குரல் எழுறும் தமிழகம் முழுக்க.
சரி, இப்ப என்னன்னா சார், சசிகலா அவர்களும் எடப்பாடி அவர்களும் ஒரு டைஅப்ல இருக்காங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தை ஓபிஎஸ் தரப்பு இங்கிட்டு இருக்கவங்க எடுப்புறாங்க. எடப்பாடி சைட்ல வந்து அவங்க சசிகலா வந்து எப்பவுமே ஓபிஎஸ் டிடிவிக்கு ஆதரவானவங்கன்னு நினைக்கிறாங்க. சோ இது வந்து எங்க போய் இந்த சிக்கல் ஏன் நீடிச்சுட்டே இருக்கு? ஒண்ணு சேர்றதுல என்னதான் பிரச்சனை? சசிகலா சொன்னது நடக்குமா நடக்காதா? தேர்தல் முடிவுக்கு அப்புறம் திருந்துவாங்க.
இல்ல, இந்த கேள்விக்கு நான் முறையான பதில் சொல்றேன். தினகரனுக்கும் சரி, அதே போல ஓபிஎஸ்க்கும் சரி, அதே போல எடப்பாடி பழனிசாமிக்கும் சரி, இருக்க அத்தனை முன்னாள் அமைச்சர்களும் சரி, சின்னமா பொதுவானவங்க அத்தனை பேரையும் அடையாளப்படுத்தி விட்டவங்க அவங்க தான். அதனால அனைவர்கிட்ட அவங்க டச்சில தான் இருப்பாங்க. ஒற்றுமைப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகள் பார்த்துட்டு இருக்கும்போது அனைவருக்குமே டச்சில் தான் இருப்பாங்க. அதுக்காக வேண்டி ஓபிஎஸ்க்கு சாதகமாவோ தினகரனுக்கு சாதகமாவோ எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் சாதகமாவோ அவங்க இல்லை, அனைவருக்கும் சாதகமா இருக்கத்தான் முயற்சி எடுக்கிறாங்க. அவங்க அனைவருக்கும் சாதகமா இருந்து கட்சியை ஒற்றுமைப்படுத்தி கட்சியை அதிகாரத்தை கொண்டு வரணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால எல்லாரும் அவங்க விரோதியா பாக்குறாங்க, அனைவருமே தன் பிள்ளைகளா தான் பாக்குறாங்க. அதனால தினகரன் கூட ரகசியமா இருக்கிறாங்க, ஓபிஎஸ்க்கு ரகசியமா இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி ரகசியமா உடன்பாட்டுல இருக்கிறாங்க. அதெல்லாம் சொல்றது தவறு. அத்தனை பேருமே ஒற்றுமையா இருங்க, அத்தனை பேருமே என் பிள்ளைகள்னு சொல்றாங்க. அது தனிப்பட்ட யாருக்கு அவங்க சப்போர்ட் பண்ணல. இந்த தேர்தலே தெரியுமே உங்களுக்கு.
சரி, அவங்க மைண்ட் செட் தான் என்ன சார்? என்னதான் முடிவுல இருக்காங்க? ஆனா ஒண்ணு சேர்றதுக்கு மாதிரி தெரியலையே, யாருமே இணங்கி வர்ற மாதிரி தெரியலையே.
பாப்பா நாள் கிடக்கலங்க, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய இலக்குன்னு சொல்லிட்டாங்க சின்னம்மாவும், அதைத்தான் தொண்டர்களும் சொல்றாங்க. அதுக்குள்ள ஒற்றுமையை ஆகணும்னு நினைக்கிறோம். அது ஆண்டவன் தான் தெரியும் எந்த அளவுக்கு இவர்கள் அந்த மனமாற்றமாகி தன்னை அதுதான் சுய பரிசோதனை செஞ்சுக்கிட்டு இந்த தேர்தல் தெரியும். தன்னை சுய பரிசோதனை செய்யக்கூடிய தேர்தல் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். அது தெரியும் இவங்களுடைய இந்த பதவி வெறி, இந்த சுயநலம், அந்த சுயநலமா சிந்திப்பதெல்லாம் விட்டுட்டு இந்த தோல்விக்கு பிறகு சிந்திக்கிறதை விட்டுட்டு பொதுநலமா சிந்திச்சு இவங்க எல்லாம் அடையாளப்படுத்தினாங்களே சின்னமா அவங்ககிட்ட ஆலோசனை கேட்டா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் பயப்பட தேவையில்லை. அதைத்தான் நாங்க சொல்றோம்.
அதிமுக ஒரு பிரளயம் வெடிக்கும், அந்த பிரளயத்தின் மூலமாக அதன் பின்னாடி கடைசியா ஒற்றுமை ஏற்படும்ன்றீங்களா?
கண்டிப்பா அதான் நடக்க போகுது. இப்ப எடப்பாடி பழனிசாமி விதைச்சது திணை கிடையாது, வினை. அந்த வினை கண்டிப்பா அது வினைதான், வினைதான் அறுக்க முடியும். அதுக்கு பிறகு அனைவரும் ஒன்றுபடுவாங்கன்னா அந்த நம்பிக்கை இருக்கிறது. அது வேற மாதிரி பழமொழி சொல்லலாம், அது வேண்டாம், கொச்சையா தெரியும். அதனால வினை விதைச்சவன் வினையதான் அறுக்க முடியும். அதனால எல்லாருமே அவங்க சாட்டையை முறுக்கிக்கு நிக்கிறாங்க. எப்படி இவர் எங்க சாட்டையை வச்சு அடிக்கிறது? அத்தனை பேருமே சாட்டையை முறுக்கி நிக்கிறாங்க எடப்பாடி பக்கம் நோக்கி. அதனால அனைவரும் மனம் திருந்தி வரணும், பிரச்சனையிலிருந்து மீண்டு வரணும், சுயநலமா சிந்திக்கிற விட்டு பொதுநலமா சிந்திக்கணும். அதுதான் எங்களுடைய விருப்பம், தொண்டர்களுடைய விருப்பம் அதுதான்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி. சதீஷ்.